ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி நல்ல ஒரு டேஸ்டியான சோறு கூட வச்சு சாப்பிட்றதுக்கு உகந்த ஒரு வெண்டைக்காய் புளிக்குழம்பு பார்ப்போம். அதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் வெண்டைக்காயை எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கிடணும். அப்புறம் உள்ளி, கொஞ்சம் பூண்டு, இவ்வளோத்தையும் ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சம் புளி ஊற போட்டு வச்சுக்கிடணும். அப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வெந்தயம், கடுகு போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம உரித்து வச்சுருக்கக்கூடிய பூண்டை ஃபஸ்ட்டு போடணும். அது கொஞ்சம் வதங்கின உடனே ஒரு மூணு காஞ்ச மிளகா பிச்சு பிச்சு அந்த எண்ணெயில் போடணும். அதுக்கப்புறமா உள்ளி, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு வதக்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெண்டைக்காயை ஃபஸ்ட்டு போடணும். ஏன்னா வெண்டைக்காயில் கொஞ்சம் வளவளப்பு தன்மை இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு போட்டு ஃபஸ்ட்டு போட்டு வரட்டி எடுத்துக்கிடணும். அதுக்கப்புறமா அந்த வளவளப்பு தன்மை போனதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு, தக்காளி, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லிப்பொடி, கொஞ்சமாக ஜீரகப்பொடி எல்லாம் போட்டு நல்லா வதக்கி விடணும். எல்லாம் மிக்ஸ் பண்ணி விடணும். இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடணும். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிஞ்சு மூடியை திறந்து பார்க்கும்போது இந்த மாதிரி காயெல்லாம் கொஞ்சம் வெந்து வந்திருக்கும். அதுக்கப்புறமா புளி தண்ணியை நம்ம வேக வச்சுருக்கக்கூடிய இந்த மிக்சருக்கு உள்ளாடி விடணும். அதையும் நல்லா கிளறி விடணும்.
இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்ல ஒரு கிரேவி பதத்துக்கு வந்திருக்கு. இதில் நம்ம கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டு கொதிக்க விடணும். குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். அது வரைக்குமே நம்ம நம்மளோட புளி குழம்பா கொதிக்க வைக்கணும். இப்போ பாருங்கள், எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு நல்ல ஒரு டேஸ்டியான கலர்ஃபுல் புளிக்குழம்பு ரெடியாக இருக்குது. இந்த புளிக்குழம்பா நம்ம சோறு கூட வச்சு முட்டை பொரிச்சோ இல்லை முட்டை அவிச்சோ வச்சு சாப்பிடலாம். ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.